மதுரை மக்களின் குரல், மதுரை குரல் மீடியா.
முப்பத்தி ஏழாவது சாலை பாதுகாப்பு மாத விழா நாடு முழுவதும் கடைபிடித்திட மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்திலிருந்து சுற்றறிக்கை பெறப்பட்டுள்ளது. இந்த சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு மதுரை மாநகர காவல் ஆணையர் முனைவர் ஜே லோகநாதன் அவர்களின் ஆணையின்படி, போக்குவரத்து காவல் துணை ஆணையர் வனிதா அவர்களின் வழிகாட்டுதலின்படி மதுரை மாநகரில் முக்கிய சந்திப்புகளில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் அருகில் திலகர் திடல் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தங்கமணி அவர்கள் மற்றும் சார்பு ஆய்வாளர் சந்தனகுமார் ஆகியோர் பள்ளி மாணவர்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சாலை பாதுகாப்பு மாத விழிப்புணர்வின் அவசியம் குறித்தும் விபத்தினால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் குறித்தும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி அறிவுரையை எடுத்துரைத்து விபத்தில்லாத மதுரையை உருவாக்குவதில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் பங்கினை காவல்துறையினர் இணைந்து ஆற்றுவோம் என்று உறுதிமொழி மேற்கொண்டனர்.
இணைந்து நாட்டின் முன்னேற்றத்தில் இயக்குவேன் என்று எனது மனசாட்சியின்படி உறுதிமொழி மேற்கொள்கிறேன்.
மதுரையை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மதுரை குரல் மீடியாவை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.